மத்தியானத்துக்கு நீங்கள் வீட்டில் சாப்பாடு அத்திக்காய் கூட்டு. இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா கொஞ்சம் சிறுகிழங்கு டேஸ்ட்லேயும் இருக்குது, சேனக்கிழங்கு அந்த டேஸ்ட்லேயும் இருக்குது. இந்த அத்திக்காயை வந்து பொரியல் பண்ண டேஸ்ட்டு. நான் ஒரு நாள் இந்த சமையல் வந்து செஞ்சு சாப்பிட்ட கிடையாது அத்திக்காயில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்றேன். டேஸ்ட் வந்து என்ன டேஸ்ட்டுன்னு சொல்லுவேன், சேனக்கிழங்கு டேஸ்ட்லேயும் கொஞ்சம் இருக்குது, சிறுகிழங்கு டேஸ்ட்லேயும் கொஞ்சம் இருக்குது. தோப்பு சத்துன்னு நான் சொல்கிறேன், ஆனால் வந்து தோப்பு சத்தே தெரியல. சேனக்கிழங்கு சிறுகிழங்கு இது ரெண்டையும் வந்து சேர்த்து ஒரு காம்பினேஷன் வரும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்குது இந்த அத்திக்காய் பொரியல். இந்த அத்திக்காய் கிடச்சா எங்கே கிடச்சா விட்டுறாங்க, அவ்வளோ சத்தானது.